Tiruvannamalai யில் தண்டராம்பட்டு ரோடு நல்லவன்பாளையத்தில் 20க்கு 60 அளவுள்ள East Facing, அதாவது கிழக்கு பார்த்த மாதிரி புதிய வீடு கட்டி சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த வீடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வீட்டோட என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சின்னதாக கார்டனுக்கான ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து உரையறைக்கு சேஃப்டியாக க்ளோஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராத மாதிரி. வீட்டோட எலிவேஷன் வந்து ரொம்ப கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்ப அட்ராக்டிவாக டிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்க, இது டைல்ஸ் ஃபிட்டிங்கோட. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வீட்டோட என்ட்ரன்ஸில் வந்து மண் ரோடு தாங்க இருக்குது. நல்லவன்பாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் வீட்டுக்கு வந்துடலாங்க. அந்த வீட்டோட எலிவேஷனில் பார்த்தீங்கன்னா ஒரு கோட்டிங் பெயிண்ட் அடிப்பாங்க. அந்த ஒர்க் வந்து பெண்டிங் இருக்குங்க. நீங்கள் புக் பண்ணிட்டீங்கன்னா உடனே அந்த ஒர்க் வந்து ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. போர்ட்டிக்கோல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். 5 சீட்டட் கார் வந்து பார்க் பண்ணுற அளவுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போர்வெல் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இருக்குது. எல்லாமே வாஸ்து படி கட்டியிருக்காங்க. பொதுவாகவே ஈஸ்ட் ஃபேஸிங்கில் வந்து வீடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டங்க. இபி யூனிட்டும் மோட்டருக்கான ப்ரொவிஷனும் வந்து பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க என்ட்ரன்ஸில். இந்த ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்லேயே போட்டிருக்காங்க. அதனால் வந்து உங்களுக்கு லைஃப் லாங் வந்து எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் வராதுங்க. வீட்டோட மெயின் கதவுக்கு முன்னாடி வந்து 2 ஸ்டெப்ஸ் வந்து கிரானைட்டில் போட்டிருக்காங்க. அந்த வீட்டோட மெயின் கதவு வந்து வேங்கை மரத்தில் வந்து உட்ரவிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. அதாவது வெளியிலேருந்து போயிட்டு வராங்க, நல்லது கெட்டதுக்கு போயிட்டு வந்தாங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து குளிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகலாம். அந்த அளவுக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் வச்சுருக்காங்க. படிக்கட்டு கீழேன்றதுனால ஹைட் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஹோம் தாங்க. உங்கள் Budget-குள்ளே கண்டிப்பாக வரும். உள்ளே வந்தீங்கன்னா லிவிங் ஹால் வந்து ரொம்ப ஸ்பேசிஸாக கொடுத்துருக்காங்க, லாங் டைப்பில். அதே மாதிரி இந்த ஃபால் சீலிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காங்கிரீட்டில் தாங்க போட்டிருக்காங்க.
அதுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ளோரிங்கில் வந்து 2க்கு 4 சைஸில் வந்து வெட்டிஃபை டைல்ஸ் வந்து ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் வந்து பூஜை ரூம் வந்து செப்பரேட்டாக இருக்குங்க. பூஜை ரூமுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா ஒரு கதவை வந்து ஃபிட் பண்ணிக்கலாங்க. அந்த ஒர்க் வந்து பெயிண்டிங் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீட்டோட ஓடிஎஸ், அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. 3 பக்கமே பார்த்தீங்கன்னா வால் டைல்ஸ் வந்து ஒரு 8 அடிக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே வந்து சேஃப்டியாக கிரில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் வந்து ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் வைக்கிறதுக்காக ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கு பக்கத்தில் வந்து நிறைய பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணியிருக்காங்க டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்து என்ட்ரன்ஸில் இருக்குங்க. அக்னி மூலையில் வந்து கிச்சன் வச்சுருக்காங்க. எல்லாமே வாஸ்துபடி தாங்க கட்டியிருக்காங்க இந்த வீடு. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய சைஸில் தாங்க கொடுத்துருக்காங்க. நீங்கள் தேவைப்பட்டுச்சுன்னா மாடல் கிச்சன் மாரி பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்பேஸ் அதிகமாக இருக்குது. மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்காக பரணை கொடுத்துருக்காங்க. இந்த வீடை டைரெக்டாக வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த வீட்டோட பட்ஜெட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பட்ஜெட் ஹோம் தாங்க. உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே கண்டிப்பாக வரும். இந்த வீட்டில் மொத்தம் 2 பெட்ரூம் இருக்குங்க. பக்கத்து பக்கத்துலேயே கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லாங் டைப்பில் கொடுத்து கூடவே வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க வெஸ்டர்ன் டைப்பில். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக சிவில் ஒர்க்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அது கூடவே வந்து செல்ஃபு ஸ்லாப் எல்லாமே இருக்குங்க. ஆப்போசிட் டைரக்ஷன்லையும் வந்து அந்த மாதிரி வந்து சிவில் ஒர்க்லேயே வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக. 20க்கு 60 சைஸில் இந்த பட்ஜெட்டில் வேறு எந்த வீடுமே வராதுங்க. அதுவும் கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது. டைரெக்டாக வந்து பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனே புக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துலேயே வந்து இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதே சேம் சைஸில் தாங்க இருக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டெக்கரேட் ஐட்டம் வைக்கிறதுக்காக சிவில் ஒர்க்லேயே வந்து அதுக்கான ஸ்பேஸ் ஒதுக்கியிருக்காங்க.
இந்த பெட்ரூமில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்தியன் டைப்பில் கொடுத்துருக்காங்க ரெஸ்ட் ரூமு. இந்த வீட்டில் மொத்தம் 3 ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் ஒன்று, 2 பெட்ரூம்லேயும் வந்து அட்டாச் ரெஸ்ட் ரூம் கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து வெஸ்டர்னு, இன்னொன்று வந்து இந்தியனு. பின்னாடி பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் ஸ்பேஸ் வந்து ரொம்ப பெருசாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா 2 வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்கமிங் டேஸில் பார்ப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெற்க பார்த்த மாதிரி இருக்குங்க. இந்த வீட்டோட அளவு வந்து 20க்கு 58. இந்த வீடு கட்டி முடிச்சு ஒரு 4 வருஷம் தாங்க இருக்கும். அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த வீடு தாங்க போஸ்ட் பண்ண போகிறோம். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 30க்கு 60ங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா வேலூர் ரோடு Tiruvannamalai யில் இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்கமிங் டேஸில் பார்ப்பீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா G+2ங்க. கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து வாடகை விடுறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸுக்கும் ரொம்ப அருமையான வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கிட்டியாக இருக்குங்க. மெயின் ரோட்லேருந்து கீழே வந்து பெரிய போர்ஷன் இருக்குங்க. அதே மாதிரியே மேலேயும் பெரிய போர்ஷன் இருக்குது. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா 2 போர்ஷன் இருக்குங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ், அதாவது ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்கமிங் டேஸில், அதாவது கிட்டத்தட்ட இந்த வீக்குள்ளேயே நீங்கள் பார்ப்பீங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா இபி யூனிட்டும், அதாவது எல்லாத்துக்குமே தனித்தனியாக செப்பரேட்டாக வச்சுருக்காங்க இபி யூனிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.